வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழகத்தின் முதுமலை மற்றும் கர்நாடக பந்திப்பூர் புலிகள் காப்பகம், கேரளா முத்தங்கா வனவிலங்கு சரணாலயம் சந்திப்பு பகுதியில் வயநாடு அமைந்துள்ளது. இதனால் நீலகிரி மற்றும் வயநாடு பகுதிகளில் அடிக்கடி மனித விலங்கு மோதல் ஏற்படுகிறது. இதில் வயநாடு பகுதியில் கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி லட்சுமணன் மற்றும் கடந்த பத்தாம் தேதி அஜீஸ் ஆகியோர் யானை தாக்கி பலியாகினர். இந்நிலையில் நேற்று நாற்பத்தி இரண்டு வயது போல் என்பவர் யானை தாக்கியதில் பலியானார். தொடரும் வனவிலங்கு தொல்லையை கட்டுப்படுத்த வேண்டும். உயிரிழந்த குடும்பங்களுக்கு தலா ஐம்பது லட்சம் ரூபாய் நிவாரணமும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த பத்தாம் தேதி வயநாட்டில் போராட்டம் மற்றும் மறுநாள் கடையடைப்பு நடந்தது. இப்பிரச்சினை தொடர்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு கேரள சட்டசபையில் பேசப்பட்டது. மனித விலங்கு மோதல் குறித்து ராகுல் பேசாததும் நிவாரணம் மற்றும் தடுப்பு பணிகளுக்காக கோரிய அறுநூற்று இருபது கோடி ரூபாயை மத்திய அரசு வழங்காததற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி உயிரிழந்த போல் உடலுடன் புல்பள்ளி கடைவீதியில் பொதுமக்கள் போராட்டம் செய்தனர். வயநாட்டில் வேலை நிறுத்தம் காரணமாக தமிழக கேரள அரசு பஸ்கள் மற்றும் வாகனங்கள் ஏதும் இயக்கப்படவில்லை. சரக்கு லாரிகள் மாநில எல்லைப் பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து பதற்றமான சூழல் நிலவுகிறது. புதுச்சேரி லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனியைச் சேர்ந்தவர் முத்துப்பாண்டி. இவர் மனைவி மற்றும் மூன்று குழந்தைகளுடன் கடற்கரையில் கடந்த பதினான்காம் தேதி பலூன் விற்றார். கடற்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த முத்துப்பாண்டியின் நான்கு வயது மகள் சனிலியா திடீரென மாயமானார். அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களின் பதிவுகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் குழந்தைக்கு ஐஸ்கிரீம் வாங்கிக் கொடுத்து மர்ம ஆசாமி கடத்தியது பதிவாகி இருந்தது. குழந்தை கடத்தலில் ஈடுபட்டது வில்லியனூர் கணுவாப்பேட்டையைச் சேர்ந்த இருபது வயது மூர்த்தி மற்றும் கூட்டாளி பத்தொன்பது வயது ஆகாஷ் என தெரிய வந்தது. அவர்களிடம் விசாரிக்கையில் காரைக்கால் அம்பகரத்தூர் பெரியகடை தெருவை சேர்ந்தவர் ஜெகபர் நாச்சியார் என்பவர் பெண் குழந்தை வேண்டும், குழந்தையை கடத்தி கொடுத்தால் ஒன்றரை லட்சம் ரூபாய் தருவதாக மூர்த்தியிடம் கூறினார். இதற்காக பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தார். அதை வாங்கிக் கொண்ட ஆகாஷ் கடற்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த சனிலியாவை கூட்டாளி ஆகாஷுடன் சேர்ந்து கடத்தி ஜெகபர் நாச்சியாரிடம் ஒப்படைத்தது தெரிய வந்தது. மூவரையும் போலீசார் கைது செய்தனர். குழந்தையை மீட்டு அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குழந்தையை மீட்ட போலீசாரை சீனியர் எஸ்பி சுவாதி சிங் பாராட்டினார். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே முக்கம்பட்டியில் சுமார் பத்து ஏக்கர் பரப்பளவில் முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் உணவு பதப்படுத்தும் பூங்கா கட்டுமான பணி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன் தொடங்கப்பட்டது. இதில் மாவட்டத்தில் மிச்சமாகும் விளைபொருட்களை வாங்கி பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் வகையில் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது.
இங்கு பழங்களை சேமிக்கும் வகையில் இரண்டாயிரத்து ஐநூறு டன், தானியங்களுக்கு இரண்டாயிரம் டன் என குளிர்பதன வசதிகளுடன் மூன்று குடோன், லாரி எடை மேடை, டிரைவர்கள் ஓய்வு அறை, கேண்டீன் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இப்பூங்கா கட்டப்பட்டு ஓராண்டுக்கு மேலாகியும் திறக்கப்படாமல் இருப்பதால் விளைவிக்கப்படும் விளைபொருட்களை உரிய முறையில் சேமித்து விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகளின் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு வரும் சூழ்நிலை நிலவுவதால் உணவு பதப்படுத்தும் பூங்காவை திறப்பதற்கான நடவடிக்கையை அரசு விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர். பல கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும் திட்டங்கள் மக்களுக்காகவா அல்லது திட்டங்கள் மூலம் கமிஷன் பார்க்கும் அரசியல்வாதிகளுக்காகவா என விவசாயிகள் கேள்வி எழுப்பினர். திறப்பு விழா காணும் முன்பே மூடு விழா காணவுள்ள உணவு பதப்படுத்தும் பூங்காவை திறக்க அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
மதுரையிலிருந்து சென்னை செல்வதற்காக மதுரை விமான நிலையம் வந்த முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஏற்கனவே சொல்லிவிட்டேன், தமிழ்நாடு அரசினுடைய அனுமதி இல்லாமல் கர்நாடக மாநிலத்தில் எந்த அணையும் கட்ட முடியாது.
இலங்கை மீனவர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கிறதுக்காக வந்து இப்போ வந்து கச்சத்தீவு அந்த திருவிழாவே புறக்கணிக்கிறாங்க தமிழக மீனவர்கள்.
தமிழக மீனவர்கள் ஆமாம்,
ஆமா, எப்படி பாக்குறீங்க? அந்த சிறை தண்டனை கொடுக்குறாங்க இப்போ வந்து பிடிக்கிறவங்க.
நீண்ட நாள் கோரிக்கை கச்சத்தீவை மீண்டும் நாம் திரும்ப பெற வேண்டும் என்று. அது மத்திய மாநில அரசு அதில் கவனம் செலுத்த வேண்டும். வாங்க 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 வாங்க.
இருக்கை மாற்றுறதுக்கு எதுவும் வந்து முறையிடுவீங்களா? இருக்கை மாற்றுறது சம்பந்தமா எதுவும் நீங்க எதுவும் முறையிடுவீங்களா?
நான் கேட்கவே இல்லை, அவங்களா கொடுத்தாங்க, அவங்களா எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து கோரிக்கை, ஐயா எந்த வருத்தம் கிடையாது.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே முத்துசாமிபுரத்தில் விக்னேஷ் என்பவருக்கு சொந்தமான நாக்பூர் லைசென்ஸ் பெற்ற பட்டாசு ஆலை செயல்பட்டு வருகிறது. இங்கு அறுபது அறைகளில் ஃபேன்சி ரக பட்டாசுகள் தயாரிக்கின்றனர். இன்று காலை வழக்கம் போல் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டனர். ஃபேன்சி ரக பட்டாசுகளில் மருந்து ஏற்றும்போது ஏற்பட்ட உராய்வின் காரணமாக திடீரென மருந்துகள் வெடித்து பயங்கர வெடிவிபத்து ஏற்பட்டது. இதில் மருந்து ஏற்றும் ஏழு கட்டிடங்கள் இடிந்து தரைமட்டமாகின. வெடிவிபத்தில் பணியில் இருந்த ஐந்து பெண் தொழிலாளர்கள் மற்றும் நான்கு ஆண் தொழிலாளர்கள் உட்பட ஒன்பது பேர் உடல் சிதறி பலியாகினர். மேலும் நான்கு பேர் படுகாயத்துடன் மீட்கப்பட்டு சிவகாசி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். சிவகாசி மற்றும் சாத்தூர் தீயணைப்பு குழுவினர் போராடி தீயை அணைத்து வருகின்றனர். வெடிவிபத்தில் உடல் சிதறியதால் பலியானவர்கள் குறித்து அடையாளம் காண்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. கலெக்டர் ஜெயசீலன் மற்றும் போலீஸ் டிஐஜி ரம்யா பாரதி நேரில் ஆய்வு செய்தனர். பட்டாசு ஆலை விபத்தில் ஒன்பது பேர் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வெம்பக்கோட்டை போலீசார் விசாரிக்கின்றனர்.
கடலரிப்பை தடுக்க தூண்டில் வளைவு அமைத்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மீனவர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வைத்தியலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கடல் அரிப்பு காரணமாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுகின்றது. அவருக்கு நிம்மதியற்ற இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக தங்களுடைய குழந்தைகளை கடலுக்கு அனுப்புவதற்கு தயங்குகிறார்கள். தயங்குவது மட்டுமல்ல, அவர்களெல்லாம் எதிர்பார்ப்பது மற்றவர்களைப் போல எங்களுடைய குழந்தைகளும் அரசாங்கத்திலே வேலை செய்ய வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும், கடலுக்கு செல்லக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். அந்த நிலைப்பாட்டிற்கு உறுதுணையாக அவர்கள் என்ன கேட்கின்றார்கள் என்று சொன்னால், எங்களுடைய இனத்தை பழங்குடியின பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணமே அவருடைய வாழ்க்கையினுடைய நிலைப்பாடு. அந்த வாழ்க்கையினுடைய நிலைப்பாடு மலைஜாதியை விட மோசமான நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினாலே அவர்களுக்கு மலைஜாதியினுடைய பட்டியலில் தந்து அவருடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பை தர வேண்டும். அது மட்டுமல்ல, வருகின்ற காலங்களில் அவர்களுக்கு வேண்டிய கடன்களை எல்லாம் தந்து அவர்களை முன்னேற்றம் செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய வேண்டுகோள். தமிழிசை எவ்வளோ தூரத்தில் இருக்கிறாங்க, கூப்பிடுற தூரத்தில் இருக்கிறாங்க, போய் உட்கார வேண்டியதானே, கொடுக்கலன்னு சொல்லி மறியல் பண்ண வேண்டியதானே, போராட்டம் பண்ண வேண்டியதானே, ஏன் இந்த சபாநாயகர் செய்யலை? இது வந்து கடைசி நேரத்தில் ட்ராமா ஆடுறதுக்கு தான் இதெல்லாம் செய்துட்டு இருக்கிறார். தன்னுடைய மக்களை மறந்து விட்டார். முதல்ல அங்கே இருக்கக்கூடிய மீனவ சமுதாயத்தை மறந்து விட்டார். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களை மறந்துவிட்ட ஒரு சபாநாயகரை தான் இன்றைய தினம் பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது ஐந்து மாதமாக இருப்பது என்பது ஆளுநர் மாளிகையிலே இருக்குன்னு சொல்கிறார். யார் சொல்கிறது? சபாநாயகர் சொல்கிறார். ஆளுநர் மாளிகை என்பது புதுவை அரசாங்கம், மத்திய அரசாங்கத்துக்கு இதுவரையும் எதுவும் வரல. நீங்களே நீங்கள் எழுத்துப்பட அவங்க கொடுத்துருக்குறாங்க, வாயால் கூட சொல்ல, எழுத்துப்பட வந்திருக்கு பதில். அப்போ அது எது உண்மைன்னு பார்த்துங்க நீங்களே. அவர் சபாநாயகரே இல்லை, அவர் ஒரு கட்சியினுடைய எம்எல்ஏவாக தான் இருக்கிறார். எப்படியாவது வந்து இந்த தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே அமைச்சர் ஆகிட முடியுமான்னு பார்க்குறாரு. அவருடைய எதிர்பார்ப்பே எப்படியாவதுன்னா இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே தனக்கு ஏதாவது ஒரு பதவி கிடைக்காதா, மாற்றம் கிடைக்காதா, அதில் அமைச்சராக முடியுமான்னு பார்த்துட்டு இருக்கிறார். இதுதான் உண்மை.
சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து பேசின் பிரிட்ஜ் வழியாக நீலகிரி விரைவு ரயில் யார்டுக்கு சென்று கொண்டிருந்தது. எதிர்பாராத விதமாக ரயிலின் மூன்று ஜோடி சக்கரங்கள் தடம் புரண்டன. இதனால் ரயில் பெட்டி தண்டவாளத்தை விட்டு கீழே இறங்கியது. சுதாரித்த என்ஜின் டிரைவர் உடனே ரயிலை நிறுத்தினார். சம்பவ இடத்திற்கு ரயில்வே ஊழியர்கள் வந்தனர். விபத்துக்குள்ளான ரயிலை மீட்கும் பணி நடந்தது. இதே பகுதியில்தான் நேற்று முன்தினம் ஒரு ரயில் தடம் புரண்டது. அடுத்தடுத்து நடந்த சம்பவங்கள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி, எஸ் புதூர், திருப்புத்தூர், தேவக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு குறிப்பிட்ட மொபைல் எண்ணில் இருந்து மர்ம ஆசாமி ஒருவர் ஆபாசமாக பேசி தொந்தரவு செய்து வந்தார். அவரை கையும் களவுமாக பிடித்து போலீசில் ஒப்படைக்க எஸ் புதூர் அங்கன்வாடி ஊழியர்கள் சங்க பொறுப்பாளர் சித்ரா தலைமையில் ஊழியர்கள் திட்டமிட்டனர். இதன்படி அந்த ஆசாமியிடம் நைசாக பேசி அவரது இருப்பிடத்தை அறிந்தனர். பிறகு இரவோடு இரவாக சென்று அவரை பிடித்து காரில் ஏற்றி போலீசில் ஒப்படைத்தனர்.
இந்த நபரை வந்து நாங்கள் திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் நானும் எனது பையன், என் பையனோட நண்பர்கள் எல்லாருமா சேர்ந்து தான் அவனை பிடிச்சி இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம்.
விசாரிக்கையில் அந்த நபர் சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே கீழப்பூங்குடியைச் சேர்ந்த விறகு வெட்டும் தொழிலாளி ராஜேந்திரன், வயது ஐம்பத்து மூன்று என தெரிய வந்தது. அவரிடம் உலகம்பட்டி போலீசார் விசாரிக்கின்றனர்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ஊமப்பாளையத்தை சேர்ந்தவர் பாப்பம்மாள், வயது எழுபத்தைந்து. வனத்திற்குள் சுண்டக்காய் பறித்துக் கொண்டிருந்தார். புதருக்குள் நின்றிருந்த காட்டு யானை திடீரென பாப்பம்மாளை எதிர்கொண்டது. தும்பிக்கையால் மூதாட்டியை சுற்றி வளைத்து காலில் போட்டு மிதித்துக் கொன்றது. உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக மேட்டுப்பாளையம் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். எம் எல் ஏ செல்வராஜ் பாப்பம்மாள் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறினார். திருவள்ளூர் அடுத்த காக்களூர் பகுதியைச் சேர்ந்தவர் நந்தகோபால் மனைவி அஞ்சலாட்சி. இவருக்கு சொந்தமான மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பது சதுர அடி இடத்தை சென்னை டு திருப்பதி தேசிய நெடுஞ்சாலைக்காக இரண்டாயிரத்தி பதினான்கில் அரசு கையகப்படுத்தியது. இழப்பீடாக பத்து லட்சம் ரூபாய் வழங்கியது. பணத்தை பெற்றுக்கொண்ட அஞ்சலாட்சி போதிய பணம் தரவில்லை, கூடுதலாக பணம் வேண்டும் என அப்போதைய கலெக்டரிடம் மனு கொடுத்திருந்தார். இந்நிலையில் நேற்று காக்களூரை சேர்ந்த முருகேசன் என்பவரை கலெக்டர் அலுவலகத்துக்கு உதவிக்கு அழைத்து வந்துள்ளார். கலெக்டர் பிரபுசங்கரை சந்தித்து மனு கொடுத்தனர். அப்போது சத்தத்தை உயர்த்தி கலெக்டரை மிரட்டும் துணியில் முருகேசன் பேசினார். உடனே கலெக்டர் போலீஸை அழைத்தார். அவர்கள் முருகேசனிடம் விசாரணை நடத்தினர். அவர் தன்னை ரிப்போர்ட்டர் என்றார். அவரது அடையாள அட்டையை சோதித்த போது அவர் போலி நிருபர் என தெரிந்தது. கலெக்டரை மிரட்டியது மற்றும் பணி செய்ய விடாமல் தடுத்தது தொடர்பாக வழக்கு பதிவு செய்தனர். முருகேசனை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் காங்கிரஸ் பூத் ஏஜென்ட்டுகளுக்கு அடையாள அட்டைகளை கார்த்திக் எம்பி வழங்கினார்.
கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் உயிரோட்டமாக எல்லா காலகட்டத்திலும் தேர்தல் தேர்தல் பின்னடைவு வந்தாலும் சரி, வெற்றி வந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சி என்ற ஒரு மகத்தான அரசியல் கட்சி என்றும் உயிரோட்டமாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வீழ்ச்சியால் மக்கள் வந்து படுகின்ற வேதனைகளை முன்னிறுத்தி நாம் பிர பிரச்சாரம் செய்தோம் என்றால் எப்படி தமிழ்நாட்டிலேயும் கேரளாவிலேயும் எப்படி பாஜகவை நிராகரிக்கிறார்களோ அதே போல் வடநாட்டிலும் கண்டிப்பாக பாஜக நிராகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் என்னுடைய பணி தமிழ்நாட்டுக்குள்ளதான்.